மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு பிள்ளை ஒரு இடத்துக்கு நான் போயிருக்கும்போது, ஆனால் ரொம்ப ரொம்ப மரியாதையாக இருக்கும் அந்த பிள்ளை. என்கிட்ட படிக்கலை, அடுத்த செக்ஷனில் படித்த பிள்ளை தான். அந்த பிள்ளை தாய் என்ன பார்க்கும்போது சொல்வாளாம், டீச்சரு உங்களை பார்த்தா என் மகளுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குமா அவங்கள்ட்ட பேசுறது, ஆனால் பயமாக இருக்குமா பார்த்துடுங்க, அதனால் பேச பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நான் என்ன கடிச்சா தின்னுவேன், நான் சோறு தான் திம்பேன், ஆட்கள்லாம் திங்கிற கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். உங்கள் மகள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். உடனே சரின்ட்டு அப்புறம் அந்த பிள்ளை ஒரு இடம் ஒரு உடகுடியில் ஒரு கடையில் வேலை பார்த்தா. அப்போ நான் இப்போ அது ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இப்போ போயிருக்கும்போது அந்த பிள்ளை ஓடி வந்து, நம்ம எத்தனையோ பிள்ளைகளுக்கு படித்து கொடுப்போம், ஆனால் ஒரு நாள் நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகள் காலில் வந்து விழுந்து வணங்கவே செய்யாது. இந்து பிள்ளைங்க இந்து பையங்கெல்லாம் ஓடி வந்து காலில் வந்து என்ன செய்வாங்க, உடனே என்ன செய்வாங்க, விழுந்துருவாங்க. விழுந்து சரி நீ ஆசீர்வாதம் பண்ணுங்க டீச்சர் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, காலில் நிறைய பிள்ளைங்க அப்படி பார்த்துருக்கு. இந்த பிள்ளை என்ன செய்வா, அன்றைக்கி ஓடி வந்து நான் மற்றவங்களோட தான் ரெண்டு மூணு ஆட்களோட போயிருக்கேன். இவன் ஓடி வந்து தொப்புன்னு என் காலுக்குள்ளே விழுந்துட்டான். இது யார் அப்படின்னு சொல்லி பார்த்து சொன்னா தெரிஞ்சுட்டு, நீ இன்னார் தானே அப்படின்னு சொன்னோடனே பட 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 அவளுக்கு என்னை பார்த்த சந்தோஷம் வேறு, பயம் வேறு அப்படிலாம் சொல்லிட்டு, அப்படியே நீ எங்கே இருக்கா என்ன அப்படின்னு, டீச்சர் நான் இப்போ இங்கே தான் இருக்கேன் பார்த்துடுங்கன்னு பக்கத்தில் உள்ள ஊரை சொல்லிட்டு இங்கே தான் இருக்கேன் பார்த்துடுங்க நான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ கல்யாணம் ஆகிட்டுல உனக்கு, ஆமாம் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ எத்தனை குழந்தைகள் இருக்குன்ட்டேன் நான் தெரியாமல். உடனே அவன் டீச்சர் எனக்கு குழந்தை இல்லை பார்த்துடுங்க டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு மட மட மடன்ட்டு அவள் புருஷனை பற்றி அப்படி இப்படி நிறையா சொல்கிறா. அப்படி சொல்கிறா அவள். சில காரியங்கள் நம்ம சொல்கிற கூச்சப்படுற காரியத்தை கூட அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும்னு தெரில. டீச்சர் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் டீச்சர், எனக்கு ரொம்ப உங்களை பிடிக்கும் இப்படி சொல்லிகிட்டே திரும்ப திரும்ப அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே என்ன செய்கிறா இருக்கா. சரி எனக்கு பிடிக்கிறது இருக்கட்டும், சரி நல்லா இருக்கா எனக்கு இல்லை டீச்சர், எனக்கு குழந்தை இல்லை டீச்சர், மாமியார் என்னைய ரொம்ப வைராங்க டீச்சர் அப்படி இப்படின்னா சொல்லிட்டு சில காரியங்களை சொன்னான். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, உனக்கு ஜெபம் பண்ண தெரியல, ஏசப்பாட்ட கேளு, நானும் ஜெபம் பண்ணுறேன், உனக்கு கட்டாயம் ஏசப்பா குழ குழந்தை தருவார், நீ சொல்கிற காரியங்கள்லாம் காரியமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இப்போ நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னால், அப்புறம் மூணு நாலு வருஷம் ஆகிட்டு சரின்னு சொல்லிட்டு நானும் ஒரு தாளில் எழுதி வச்சுருக்கேன், நிறைய பேர் எழுதி வச்சுருக்கேன். எல்லாருக்கும் உட்காந்து உட்காந்து கை வச்சு கை வச்சு ஜெபம் பண்ணிட்டே என்ன செய்வேன் இருப்பேன். எங்கேயும் எல்லாருடைய பேரில் இருக்கு. அப்போது ஃபோன் வருது, அங்கேருந்து வந்துட்டு டீச்சர் நான் என்ன பேச என்ன இன்னார் பேசுகிறேன் இன்னார் பேசுகிறேன்னு பேரை சொல்லுது அந்த பிள்ளை. சொன்னோடனே அந்த பேரில் என் ஃபோனில் ஏற்கனவே நாலு பேர் இருக்குது. உடனே நான் எந்த இதுன்னு சொல்லி சொல்ல பிறகு அந்த அவங்க அப்பா பேர் அம்மா பேர் எல்லாம் சொல்லியாச்சு. எப்படி பேசுகிறது டீச்சர், நல்லா இருக்கீங்களா டீச்சர், அன்னையெல்லாம் நல்லா இருக்காங்களா டீச்சர் எல்லாரையும் கேட்டுக்கிட்டு, ஆமாம் நல்லா இருக்கா, நீ எப்படி இருக்கா. அன்றைக்கி நாங்கள் அப்புறம் ஒரு தடவை அங்கே போகும்போது கேட்டேன், அந்த அந்த கடையில் கேட்கும்போது அந்த பிள்ளைகள் அவள் வரல இப்படின்னு சொல்லிட்டாங்க. நீ இப்போ இந்த கடைக்கு போகலையாமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் டீச்சர் நான் போகலை, இப்போ நான் பேருக்கலமாக இருக்குது டீச்சர் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லிச்சு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இல்லை கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம், பன்னிரெண்டு வருஷம். எத்தனை வருஷம்?
பன்னிரெண்டு வருஷம் நான் அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணிகிட்டே தான் என்ன செய்தேன் இருந்தேன். டீச்சர் நீங்கள் ஜெபம் பண்ணுவேன்னு சொன்னீங்க டீச்சர், நான் வேறு யாருக்கிட்டையும் சொல்லலை. எங்கள் மாமியார் என் புருஷன் எனக்கு அடுத்தாப்புல உங்கள்கிட்ட மட்டும்தான் நான் சொல்கிறேன் டீச்சர். இது பண்ணிட்டு அப்போ எங்கே ஆஸ்பத்திரி போறியா அப்படின்னு கேட்டுக்கு, அம்மா பாளையங்கோட்டைக்கு தான் ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு ஒரு ஆஸ்பத்திரி பேரை சொல்லி அந்த டாக்டர் நல்ல டாக்டரான்னு என்கிட்ட கேட்கா. இப்போ நல்ல டாக்டர் நல்லா பார்ப்பாங்க, நல்ல பழங்கள்லாம் சாப்பிடு, நான் அடிக்கடி உனக்கு ஃபோன் பண்ணுறேன், தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், எனக்கு உங்களை பார்க்கணும் போல் இருக்குது, நம்ம வெளில பார்க்கலாம், அவசரம் இல்லை, நீ நல்லா என்ன செய்ய, நல்லா ஜெபம் பண்ணு, ஏசப்பா உனக்கு நல்லா நல்ல ஒரு பேபி தருவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாருங்கள், ஆண்டோடைய காரியம் நம்ம பிரயாசங்களெல்லாம் விருதா தான். நம்ம பிரயாசத்தில் ஆண்டோடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், நமக்கு நல்ல விளைவு என்ன செய்யும், கிடைக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னால் ஒரு மீட்டிங் போ நடத்துனேன் நான், செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு மீட்டிங் போவேன் சாந்திரில், அங்கேயும் இது சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பன்னெண்டு வருஷங்கும் போது அந்த பன்னெண்டு வருஷம் அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும் பாருங்கள், அப்படிதானே, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும். அப்போ நம்முடைய பிரயாசங்கள்லாம் விருதாவாக இருந்தாலும் கூட இந்த பிரயாசத்தின் பலனை நமக்கு அருப தருகிறவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு என்ன செய்கிறாரு, தர்றாரு. ஆகையினால் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய பிரயாசங்களை ஆண்டவர்களாக வைத்து நம்முடைய காரியங்களை நடத்தணும். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அடுத்து பாருங்க, வீணான தேவபக்தி. வீணான தேவபக்தி. நம்ம எல்லாரும் பக்தி உள்ளவர்கள் தான், அப்படிதானே? பக்தி உள்ளவனே கே கர்த்தர் என்ன செய்தார், தமக்காக தெரிந்து கொண்டாராம். நம்ம எல்லாரும் பக்தி உள்ளவங்க தான். ஆண்டவருக்காக நம்ம செயல்படணும், ஆண்டவரை விசுவாசிக்கணும், நம்பணும், எல்லாமே செய்கிறோம். அப்போ நம்ம பக்தி உள்ளவங்க தான். ஆனால் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய நாவை என்ன செய்யணுமா, அடக்கணும். நாம் அடக்கணும். நம்ம நாவு தான் அடங்கவே மாட்டேங்குது, அடங்க மறுக்கிறது. நாங்கள் என்ன செய்ய மாட்டேங்கு, அடங்க மறுக்கிறது. சாப்பாட்டுக்கும் அடங்க மாட்டேங்கு, பேசுக்கும் அடங்க மாட்டேங்குது. ஆகையினால நாவை அடக்காமல் ஆ தே அதில் ரெண்டும் இருக்கும். நாவை அடக்காமல் என்ன செய்யணும், அவனை தேவபக்தி உள்ளவன் இருந்தால் அவனுடைய தேவபக்தி எப்படி இருக்கும், வீணாக இருக்கும், வீணாக இருக்கும். அப்போ எல்லாத்தையும் நாவை நம்ம என்ன செய்யணும், பேச்சை குறைக்கணும். பேச்சை என்ன செய்யணும், குறைக்கணும். குறைச்சாதான் சரியாக என்ன செய்யும் இருக்கும். பேச்சை குறைக்கலைன்னா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்துக்கிட்டே தான் என்ன செய்யும் இருக்கும். இப்போ அதான் வரமாட்டேங்குது. நான் கோபம் குறைஞ்சா நான் நாக்கு என்ன செய்யணும், குறைஞ்சிடும். அதே சமயத்தில் நம்ம மௌனிய மௌனமாக இருந்தால், பேசாது இருந்தால் மூடனும் ஞானி எனப்படுவானோ. பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானி எனப்படுவானோ. ஆஹா, பெரிய நீதிமான் இவன், பெரிய ரொம்ப படிச்சுட்டான் போலுக்கு, அதனால தான் அமைதியாக இருக்காங்க. குறைகுடம் கூத்தாடும், அதுதானே? நிறைகுடம் கூத்தாடாது. அரைகுடை தண்ணியை இடுப்பில் வச்சுக்கிட்டு வாங்க, டக்கு டக்கு நம்மளையும் சேர்த்து போட்டு என்ன செய்யும், ஆட்டும். அப்படிதானே? குடத்துல தண்ணி முழு தண்ணி வச்சாச்சுன்னா நம்ம பேசாமல் வந்துடலாம். அரை குறையாக வச்சுருந்தோம்னு வச்சுருங்க, பாதி குடத்துல தண்ணி வச்சுருந்தோம்னா அதை என்ன செய்யும், நம்மளை நம்மளையும் சேர்த்து போட்டு என்ன செய்யும், டக்கு டக்குன்னு ஆடிக்கிட்டே வரும். அதுபோல் நம்ம பேச்சுகளை ரொம்ப கவனமாக என்ன செய்யணும். அதுவும் ஒரு கூட்டத்தில் ஒரு காரியங்களை நம்ம என்ன செய்யணும், வீணான பேச்சுகளை என்ன செய்யணும், வீணான தெய்வத்தை. ஆனால் கேட்டால் அப்பா ரொம்ப பக்தி உள்ளவங்க, பக்தி உள்ள பூச்சம் பக்கத்தில் பரலோகத்துக்கு போச்சுன்னா என்னத்தை கொண்டு போச்சான், நெத்திலி கருவாடை தூக்கிட்டு என்ன செஞ்சான்? போச்சான். அந்த மாதிரி தான். அதுதானே நம்மளோட தெய்வ பக்தி எப்படி இருக்குது? வீணாகவே இருக்கக்கூடாது.